உங்க வீட்டு சோத்தைய தின்னுட்டு போக வந்திருக்கிறா பைத்தியக்காரி.
அதான் பாருடி ஜெயா, பாம்புன்னு தெரிஞ்ச பாலை வத்து வச்சுக்கிறா பாரு. ஆமா ஆமியா, என்னத்த சொல்றது, இந்த மாதிரி கிறுக்கச்சிங்க மத்தியில மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு பெரிய பாடா இருக்க.
போட்டி நீ பட்டில போட்டி நேரா என்னதான் உன்னை பார்த்துட்டு பண்றான்னு பார்ப்போம். ஐயோ நேத்தி அம்மா கெடி காட்டமா மாட்டி மாட்டி. இவ என்னமோ 6 மணிக்கு தான் வருவான்னு சொன்னிச்சு இந்த பங்கஜ அக்கா. இப்பயே வந்து நிற்கிறாள்வல. என்ன இது வர நல்லா தின்னுக்கிட்டு உக்காந்துருக்குது. எக்கா எக்கா அக்கா பாருக்கா, எக்கா பங்கஜ மருமக வந்து விட்டாக்கா எக்கா. அட கொடுமையை கொடுமை, எரும மாட்டு கணக்கில் தின்றால சோட்டை. நல்லா இருக்குட்டி யாட்டி, ஏன் பங்கஜம் நல்லா இருக்குட்டி சோறு இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்துக்கிட்டு வாட்டி யாட்டி, எனக்கு இன்னும் தூண்டிக்கிட்டே இருக்கட்டி டேஸ்ட்டு. என்னட்டி பங்கஜம், ஓ மருமவ சாயங்காலம் வருவான்னு நினச்சேன், இப்போ வந்து நிற்கிறாளா நல்லா குட்டு உலக்க மாரி. வானத்தை தொட்டுருவா போல இருக்க உன் மருமவ. ஐயோ நம்ம வர கையும் களவுமா மாட்டிக்கிட்டோமா. நேட்டி அம்மா கேள்வியை கட்டுப்பட்டு இன்னைக்கு உக்காந்து சூடு சோறு நல்லா பிரியாணி தின்னுக்கிட்டு இருக்கிறேனே. என்னத்த சொல்ல போறாளோ தெரியலையே. ம்.